Hi students, SSC GD notification வந்திருக்கு. நல்ல ஒரு வேகன்சி. ஏஜ் எல்லாத்தையும் பத்தி நம்ம பார்த்துருப்போம், எப்படி அப்ளை பண்ணுற வீடியோ பார்த்துருந்தோம். இதுல இன்னமும் obc certificate பத்தி நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்குது. ஓகே, அதை பத்தி தெளிவா அந்த ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம், பார்த்துக்கோங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. பிசி, எம்பிசி, டிஎன்சி, அப்புறம் பிசிஎம் இந்த கம்யூனிட்டி வரவங்க எல்லாருக்குமே obc certificate வந்து நீடு. நீங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் வாங்குறதுக்கும் உங்களுக்கு ரிசர்வேஷன் வேணுங்கிற பயன்படுத்தணும். ஏன்னா குறிப்பிட்ட வேகன்சி உங்களுக்கு அலோகேட் பண்ணிருப்பாங்க. எல்லாருக்குமே obc certificate வேணும். அப்போ எல்லாருமே இதை அப்ளை பண்ணும்போது கையில வச்சிருக்கணும் அப்படின்னு கேக்குறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க அப்ளை பண்ணும்போது எங்கேயுமே அதை மென்ஷன் பண்ண போறது கிடையாது, அப்லோடு பண்ண போறது கிடையாது. ஆனா இந்த ஒரு மாதம், அதான் இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ள நீங்க அதை அப்ளை பண்ணி நீங்க வந்து கையில வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அந்த டேட், குரூசியல் டேட்னு ஒரு டேட் பார்ப்பாங்க. அதுதான் சொல்றேன், நீங்க எங்கேயும் அப்லோட் பண்ண வேணாம். ஆல்ரெடி நீங்க வாங்கி வச்சிருந்தனா கூட ஓகே, இந்த மந்த்துக்கு இந்த லிமிட் பார்த்துக்கோ. ரொம்ப நான் போன வருஷம் வாங்கினேன் சார், அதை தான் யூஸ் பண்ண வேணாம், புதுசா அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ஒண்ணு. அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும் திருப்பி சொல்றேன். உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய இ சேவை மையத்துக்கு போய்க்கோங்க. அங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரிய வேணும் வாங்க வேண்டியது பாத்தீங்கன்னா இன்கம் சர்டிபிகேட். அதை வாங்கிட்டு அதை வர்றதுக்கு ஒரு 1 வீக் எடுக்கும். அதை வந்ததுக்கு அப்புறம் அதை வச்சு obc certificate நீங்க அப்ளை பண்ணணும். கம்யூனிட்டி சர்டிபிகேட்டும் புதுசா வரக்கூடிய டிஜிட்டல் ஃபார்மேட் கம்யூனிட்டி சர்டிபிகேட் நீங்க அப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? திருப்பியும் சொல்றேன், இன்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது எஸ்சி பீப்புளுக்கும் எஸ்டி கம்யூனிட்டி பீப்புளுக்கும் இது கிடையாது. அவங்களுக்கு டைரக்டா அதை போட்டு நீங்க கம்யூனிட்டி சர்டிபிகேட் மட்டும் இருந்தா போதும், அந்த சர்டிபிகேட் எடுக்க தேவை கிடையாது. இது எம்பிசி, பிசி, பிசிஎம், டிஎன்சி பீப்புளுக்கு மட்டும். ஓகேங்களா? Thank you.